ஆ, நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி ஒன்று கேட்க வந்திருக்கேன். ஆ, பரவாயில்லையா கேட்குறதுக்கு? இல்லாட்டி டிஸ்டர்ப் பண்ணுறேன்னா?
இல்லை இல்லை, கேளுங்க.
நான் என்ன கேட்க வந்தேன்னா, இப்போ நீங்கள் தியானம் பண்ணுறீங்க இல்லையா? ஸோ எவ்வளோ காலமாக நீங்கள் இந்த தியானத்தில் இருக்கிறீங்க? மற்றது அந்த தியானம் செய்கிறதால உங்களுக்கு கிடைச்ச அனுபவங்கள் என்ன?
இந்த தியானத்தில் வந்து நான் ஒரு ஒன்பது வருஷம் ஒன்பது வருஷமாக தியானம் கற்றுக்கிறேன். தியானத்தில் கிடைச்ச அனுபவங்கள்னு சொல்லும்போது, இப்போ நாம் வந்து பெண்கள் வாழ்க்கையில் யதார்த்தமாக கிடைச்ச அனுபவங்களை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன்.
ஓகே.
ஏன்னா தியானத்துக்கு முத வந்து நம்மளுடைய வாழ்க்கை எப்படி இருந்துச்சு, அதுக்கப்புறம் இப்போ தியானம் கற்றுக்கிறதால என்ன டிஃப்ரெண்ட்டுங்கிறது தான் நம்ம வந்து தியானத்தால் ஏற்பட்ட சேஞ்சுன்னு சொல்லலாம் இல்லையா?
ம்.
அப்போ பெண்கள்னாலே நமக்கு வந்து பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்க முடியாது. சில நேரம் எல்லா விஷயத்தையும் மனசுக்குள்ளேயே வச்சுட்டு மன உளைச்சல், அதனால உடல் பாதிப்பு எல்லாமே இருக்கும் நமக்கு. இப்போ எனக்கு அந்த மாதிரி நிறைய இருந்துச்சு. ஆனால் வந்து தியானத்துக்கு அப்புறம் அதெல்லாம் பெருசாக நினைப்பேன். ஒரு சின்ன பிரச்சனைனாலும் எனக்கு வந்து பெருசாக தெரியும்.
ம்ஹும்.
அதே மாதிரி உடல் வருத்தம்னா கூட என்ன நடக்குமோ அப்படிங்கிற பயம் இருக்கும்.
ம்ஹும். ம்.
ஆனால் இந்த தியானத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் பார்த்தோம்னா எனக்கு இதெல்லாம் அந்த முதல்ல வந்து எனக்கு இல்லாமல் போனது இந்த பயம்தான்.
ஓகே.
அடுத்தது வந்து பிரச்சனைகள் அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு எனக்கு ஈஸியாக முன்ன நான் முகம் கொடுத்ததுக்கும் இப்போ நான் முகம் கொடுக்கறதுக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்குது.
ஓகே.
ஈஸியாக முகம் கொடுக்குறேன், எனக்கிட்ட ரொம்ப தைரியம் இருக்குது. அதே மாதிரி அந்த பிரச்சனைகளுக்கான ஈஸியாக தீர்வு, பிரச்சனை வந்து எனக்கு இப்போ பா இப்போ ஒன்பது வருஷம் நான் தியானம் கடந்திருக்கிறேன். இந்த ஒன்பது வருஷம் இப்போ எல்லாம் பார்த்தா எனக்கு எந்த பிரச்சனையும் பிரச்சனை மாதிரி தெரிகிறதே கிடையாது. அதெல்லாம் அன்றாட நடக்கிற ஒரு நிகழ்வாகவே நான் கடந்து போயிட்டுருக்கேன். ஈஸியாக என்னால் கடந்து போக முடியுது. இப்போ நான் அது மட்டும் இல்லை, நான் ஒரு அம்மாவாக இருக்கிறேன், மூணு பிள்ளைங்களுக்கு தாயாக இருக்கிறேன்.
ஓ! ஓகே.
அப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பொறுப்புகள் இருக்குது, மூணு பிள்ளைகள் கண்டிப்பாக.
கண்டிப்பா.
அப்போ அதில் தியானத்துக்கு வர முன்னுக்கு நான் சில மூணு குழந்தையும் மூணு விதமாக இருக்கும். அதில் மூத்த குழந்தைய பார்த்தீங்கன்னா தியானத்துக்கு வர முத அவரை நமக்கு கரெக்டாக வழி நடத்த முடியலை.
ம்ஹும்.
ஆனாலும் சில அவங்களெல்லாம் எப்படி சரியாக கொண்டு வரதுன்றது எனக்கு ரொம்ப மன உளைச்சலாக இருந்தது. ஆனால் தியானத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் என்னால் ஈஸியாக அவங்கள மாற்றிக்க முடிஞ்சிச்சு, மாற்ற முடியுது.
ம்ஹும்.
அதே மாதிரி மீதி இருக்க பிள்ளைங்களுக்கு கூட நான் இந்த தியானத்தை சொல்லி கொடுக்குறேன். ஏன்னா அவங்களுக்கு வந்து அந்த இப்போ என்னுடைய அனுபவம் தான். என்ன தான் நம்ம பிள்ளைங்களுக்கு நிறைய படித்து கொடுக்குறோம், நிறைய அவங்களோட எய்ம் இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் நிறைய செய்கிறோம். ஆனால் அந்த குழந்தைக்கு நாளைக்கு சமூகத்தில் தைரியமாக முகம் கொடுத்து வாழணும்னா என்னை பொறுத்தவரைக்கும் என்னுடைய அனுபவத்தின் அடிப்படையில் நான் என்ன சொல்கிறேன்னா, அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக தியானம் கற்றுக் கொடுக்கணும்.
ம்.
ஏன்னா அவங்களுக்கு எல்லா நம்ம எல்லா நேரமும் அவங்களோட இருக்க மாட்டோம். அப்போ அவங்களுக்கு வந்து இப்போ எல்லாம் பார்த்தோம்னா என்ன நேரத்தில் என்ன நடக்குதுன்னே தெரியாது. எல்லா சுச்சுவேஷன்லேயும் அவங்களுக்கு முகம் கொடுக்கக்கூடியதும், அதாவது வாழ்க்கையில் பயம் இல்லாமல் தைரியமாக எல்லாத்தையும் செய்யக்கூடியதாகவும் இருக்கும் இந்த தியானம் செய்கிறது. அதை வந்து நான் என்னோடய பிள்ளைங்களோட வாழ்க்கையிலையும் பார்க்குறேன். எனக்கு ஈஸியாக இருக்குது. அவங்களோட இப்போ ஒரு தாயாக இருந்தால் ஒரு பிள்ளை வெளியே போச்சுன்னா ரொம்ப பயந்துருப்போம். அதெல்லாம் கூட எனக்கிட்ட இப்போ அப்படியெல்லாம் அந்த மாதிரி ஒரு நெகட்டிவ் உணர்வுகள் எல்லாம் என்கிட்ட இல்லை.
ம்.
அதே மாதிரி மற்றவங்களுக்கு இப்போ குடும்ப பெண்கள்னால் நமக்கு நிறைய வந்து உறவுகளோட பிரச்சனைகள் அப்படியெல்லாம் வரும். அப்போ அதெல்லாம் கூட எனக்கு இப்போ எல்லாம் வந்து அவங்க மே யாராக இருந்தாலும் எனக்கு அவங்க மேலே கருணை தான் ஏற்படுதே ஒழிய, நம்ம மாதிரி தானே அவங்களும், அவங்கவுங்களோட மனப்பிரச்சனை அவங்கவுங்களுக்கு அவங்களுக்கு எப்படி ஹெல்ப் பண்ணலான்னு தோணுமே தவிர அவங்க எனக்கு யாருமே எனக்கு பிரச்சனையாக தோன்றதில்லை.
ம்.
அது மாதிரி இப்போ நம்ம வந்து திடீர் திடீர்னு மோகம் இப்போ இன்றைய காலகட்டத்தில் கூட தியானம் எனக்கு வந்து எவ்வளோ ஒரு ஹெல்ப் பண்ணிச்சின்னு சொன்னால் ஒரு ரெண்டு விஷயம் இருக்குது முக்கியமான சம்பவம்னு சொல்லலாம். அதில் ஒன்று வந்து இப்படித்தான் சமைச்சிட்டு இருந்தேன்னா திடீர்னு என் காலில் வந்து அப்படியே சுடுதண்ணி கொட்டிருச்சு.
ம்ஹ்ம். ஓ!
ஆனால் அன்னைக்கு என்னோட கடைசி மகனுக்கு ஸ்கூல் இன்டர்வியூ சார்கிட்ட ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அந்த பர்மிஷனை வாங்கியிருந்தேன்.
ஓகே.
அப்போ வந்து இப்போ என்ன செய்கிறது, வேறு வே இதே முன் முதல் நிலையாக தான் முன்ன மாதிரி இருந்திருந்தேன்னா நான் வந்து பதறி அடித்து கதறி அப்படி இருப்பேன். ஆனால் என்னால் அந்த சுச்சுவேஷனை ஈஸியாக இருந்து அந்த ஹாஸ்பிட்டல் கூட போகாமல் தைரியமாக அந்த இன்டர்வியூவை அட்டன் பண்ணிட்டு வந்து தான் நான் ஹாஸ்பிட்டலுக்கே போனேன்.
ம்.
அப்போ அந்த அந்த கால் எப்படியும் இந்த ஒரு கால் ஃபுல்லாக சுடுதண்ணி கொட்டிருச்சு.
வாவ்!
இருந்தாலும் அந்த வேதனையை சகிச்சுக்கிட்டு தாங்கிக்கிட்டு இவ்வளோ போயிட்டு இன்டர்வியூ முடிச்சுட்டு வந்து தான் நான் வந்து ஹாஸ்பிட்டலுக்கே போனேன்.
ம்.
இப்போ இந்த தைரியமெல்லாம் எனக்கு எப்படி ஹாஸ்பிட்டல்லையும் பார்த்தோம்னா அந்த எனக்கு அந்த அந்த சுச்சுவேஷன் நான் தனியாக தான் இருந்தேன். எனக்கு வந்து எந்த ஒரு பயமோ அந்த ஒரு பதற்றமோ இருக்கலை, ஈஸியாக அதை எதிர்கொண்டேன். இது எனக்கு என்னைய நினச்சி நானே ஆச்சரியப்படுவேன்.
<chuckles>
நிறைய நேரம் நம்மளை நினச்சி நம்ம இப்படி எப்படி இப்படிக்கெல்லாம் முகம் கொடுக்குறோம், முன்ன இப்படி இல்லையேன்றது நானே ஆச்சரியப்படுவேன். உண்மையில நம்ம மற்றவங்களை பார்த்து ஆச்சரியப்படுவோம். தியானம் செய்கிறதால நம்மளை பார்த்து நம்மளே ஆச்சரியப்படக்கூடிய மாதிரி இருக்கும் நம்ம வாழ்க்கை. அது மாதிரி இன்னொரு சுச்சுவேஷன் பார்த்தோம்னா என்னோடய வாழ்க்கையில் நடந்தது. இப்போ பெண்கள்னாலே நம்ம வந்து இப்போ நமக்கு சில சுச்சுவேஷனில் நம்ம தனிச்சு வாழ வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படும்.
ம். ம்ஹ்ம்.
எனக்கு அப்படி ஒரு நிலை வரும்போது இதே முன்ன மாதிரி இருந்தால் பேசாமல் தற்கொலை பண்ணிக்கலாம்னு கூட நினச்சிருந்துருப்பேன். ஏன்னா நான் முன்ன அப்படி யோசிச்சிருப்பேன்.
ம்ஹ்ம்.
ஆனால் இந்த இப்போ வந்து நான் தியானம் பண்ணிட்டு இருக்கனால அப்படி ஒரு சுச்சுவேஷன் வரும்போது எனக்கு மூணு பிள்ளைங்களையும் இப்போ நான் நல்லா தான் வளர்க்குறேன். அவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இந்த சி அப்படி ஒரு ஏதாவது தனிச்சு வாழலாம், எப்படி வாழ்வோமோ அப்படிங்கிற பயமெல்லாம் எனக்கு கொஞ்சம் கூட இல்லை.
ம்.
நாங்கள் மூணு பிள்ளையும் நாங்களும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறோம். பிள்ளைங்க வந்து என்ன கூட முன்ன முன்ன விட ரொம்ப என்ன சொல்கிறது, அவங்க நல்லா கோஆப்ரேட் பண்ணுவாங்க. அவங்களும் அதெல்லாம் நல்லா புரிஞ்சுக்கிட்டு வாழ்கிறாங்க. அதனால தியானம் செய்கிறதால எனக்கு வந்து என்ன சொல்லலாம், என்னுடைய வாழ்க்கை ரொம்ப நிம்மதி சந்தோஷமாக இருக்குது.
வாவ்! கேட்கறதுக்கே ரொம்ப அற்புதமா தான் இருக்கு எல்லாமே. ஸோ இந்த தியான பயிற்சி வந்து லைக் எப்படி செய்கிறது அப்படின்னா, எவ்வளோ காலத்துக்கு இதை செய்யணும்? லைக் ஒன்ஸ் அ வீக் செய்கிறதா, இல்லாட்டி ஒன்ஸ் அ மந்த் செய்கிறதா, இல்லாட்டி ஏதாவது சரி ஒரு குறிப்பிட்ட நாளை நாள் அந்த ஒரு குறிப்பிட்ட நாளைக்கு மட்டும் இது செய்கிறதா, என்ன மாதிரி?
இல்லை, இப்போ நம்ம பிறந்ததுலேருந்தே நம்ம அப்பப்போ தியானம் செஞ்சுருப்போம் இல்லையா? அதெல்லாம் வந்து ஒரு வருஷத்துக்கு ஒரு அப்படி தான். ஆனால் நம்மளுக்கு வந்து அந்த ஒரு முழுமையான எந்த ஒரு அனுபவம் கிடைச்சிருக்காது. நான் இந்த ஒன்பது வருஷத்தில் பார்த்தீங்கன்னா டெய்லி செய்கிறேன் இதை.
ம்ஹ்ம்.
அந்த ஓ வா ஃபஸ்ட்டு பழகக்குள்ள கொஞ்சம் கொஞ்சம் அப்படி அப்படி இருந்தாலும் அந்த டெய்லி ச செய்ய இப்போ வந்து இப்போ இப்போ என்னுடைய நிலைமை வந்து டெய்லி இதை செய்யணும்.
டெய்லி செய்றீங்களா? ம்ஹ்ம். ஓகே.
அதாவது இப்போ வந்து நம்ம சாப்பிட்றோம் இல்லையா, ஒரு கிழமைக்கு ஒரு தடவை சாப்பிட்டா அதெல்லாம் ச சரியாக வருமா? இல்லை இல்லையா?
இல்ல.
இப்போ இப்போ அது அது டெய்லி எப்படி நம்ம சாப்பாடு எடுத்துக்கிறோமோ அந்த நம்ம உடம்புக்கு ஆரோக்கியமாக இந்த தியானம் வந்து நம்ம எந்த நாள் செய்யணும். அப்படி செய்யும்போது தான் மனசு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். மனசு ஆரோக்கியமாக இருக்கும்போது என்னை பொறுத்த வரைக்கும் என்னோடய உடம்பு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குது.
ஓ!
அதனால் டெ டெய்லி வந்து தியானம் செய்கிறதுனா என்ன எனக்கு பழகிருச்சு. டெய்லி தியானம் செய்கிறது தான் பெட்டர். அதாவது அன்றாட வாழ்க்கையில் எல்லாத்தையும் நம்ம எப்படி இயல்பாக நம்ம வாழ்க்கையோடு செய்கிறோமோ அது மாதிரி ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் அப்படி கூடி கூடி போயிட்டு இப்போ எல்லாம் எனக்கு ஒன் ஹவர் அப்படி நான் செய்வேன்.
ஓ! ஒன் ஹவர் செய்வீங்களா?
அதெல்லாம் கொஞ்சம் அதெல்லாம் ஒரு பெரிய பெரிய ஒரு அதாவது அந்த ஒன் ஹவருக்குள்ளே ஒன் ஹவர் செய்கிறதுனா நம்ம தியானம்னா ஒன் ஹவர்னால் ரொம்ப பெருசாக நினைப்போம்.
ஆமா.
அப்படி இல்லை, அந்த ஒன் ஹவரில் செய்கிறதுனால நம்ம அன்னை எத்தனையோ எவ்வளவோ பெரிய வேலைகளை கூட ஈஸியாக முடிச்சிடலாம். அதனால் நம்ம சொல்லுவோம் வேலை வேலை வேலைன்னு சொல்லிட்டு முன்னேற்போம்.
ஓ! ஆமா.
அது இப்போ கிடையாது. அந்த வேலையெல்லாம் குயிக்காக முடிச்சிருவேன் அந்த தியானம் செய்கிறேன். ஏன்னா சுறுசுறு ஓடம் நல்லா சுறுசுறுப்பாக செய்வோம், சந்தோஷமாக சாப்பாடு சமைக்க நம்ம பெண்களாக இருந்தால் எல்லாம் செய்ய செய்கிறோம் இல்லையா?
ம்.
எல்லா பொறுப்புகளையும் ஈஸியாக கையாளக்கூடியதாக, என்னை பொறுத்த வரைக்கும் ஈஸியாக கையாளக்கூடியதாக இருக்குது சாப்பாடு எல்லாமே. அப்போ நம்ம வந்து சந்தோஷமாக செய்கிறோம், அதே பெரிய விஷயம் தானே.
கண்டிப்பா, கண்டிப்பா.
ம் அதனால டெய்லி தியானங்கிறது டெய்லி சாப்பாடு மாதிரி செய்கிறது தான் நல்லது. அப்போ தான் அதில் முழுமையான பலனை அனுபவிக்க முடியும். நம்ம பொதுவாக தியானத்துக்கு நேரம் இல்லை நேரம் இல்லைன்னு சொல்லுவோம். ஆனால் தியானம் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு நேரம் ரொம்ப மிச்சமாக இருக்கும்.
ம். கண்டிப்பா ட்ரை பண்ணி பார்க்குறேன்.
ம்.
Thank you.